என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்குரிய பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் 5ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு காலையில் 6:22 வரைக்கும் சந்திர பகவான் உத்தரம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்றார். அப்புறம் அஸ்தம் நட்சத்திரத்தில் அனுகூலம் செய்வார். இந்த அஸ்தம் நட்சத்திரங்கிறது ஒரு அற்புதமான நட்சத்திரம், தசரதனுடைய நட்சத்திரம், ராமபுரானுடைய தந்தையுடைய நட்சத்திரம், அற்புதமான நாள். எனதருமை மேஷராசி என்பர்களே, அஸ்தத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு பலருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் மேஷராசிக்காரர்களுக்கு வந்துடும். பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க, பேங்க் லோன் கிடைச்சிடும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் லோனுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி எதிர்பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் மேனுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கு. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் மேஷராசிக்காரர்கள், குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் ஹெல்த்தில் அதிகம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். பிஸ்னஸில் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புது கோர்ஸ் ஒன்று சேர்றதுக்கும் அதில் ஜெயிக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்ப அனுகூலமாக உங்களுக்கு இருக்கு. எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது அனுகூலம். இன்னைக்கு உறவுகள் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. ரொம்ப பாசமா பிறர்கிட்ட பேசுவீங்க, பிறரும் உங்கள்கிட்ட பாசத்தை காட்டுவாங்க. அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்கள் மீது நேசம் வைப்பதற்கும் நீங்கள் பிறர் மீது நேசம் வைப்பதற்கும் உரிய நாளாக அந்த நாள் இருக்கு. இந்த நாள் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடத்துகிறீர்கள்னா அது சக்சஸ்ஃபுல்லாக ஆக போகிறது. ஒரு பிசினஸ் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சி வெற்றி பெறப் போகிறது. நல்ல பணப்புழக்கம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அதனால கணவன் மனைவி கடையில் ஒற்றுமையும் நல்லா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய நகை வாங்கணுங்கிற எண்ணம் இன்னைக்கு இருக்கும், வாங்குவீங்க. ராசி என்பர்களே, இது ஒரு யோகமான நாளா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. என்ன காரணம்? தனஸ்தானாதிபதி உங்களுக்கு சந்திர பகவான், அவர் சதுர்த்தம கேந்திரத்தில் உட்கார்ந்து இருக்கார். அப்ப இன்னைக்கு புதுசா வீடு வாங்கணுங்கிற எண்ணம், சொத்தை பெருக்கணுங்கிற எண்ணம், நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எல்லாமே நிறைய இருக்கும்.
ஞானசம்பந்தர் சொன்னார் நவக்கிரகங்களை பற்றி சொல்லும்போது, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேனார். இந்த நவக்கிரகங்கள் இருக்க ரொம்ப நன்மைகளை செய்யும்னார். இன்னைக்கு நவக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. புதன் பகவான் ராசியில் இருந்துட்டு பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சியை தருவார். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கல்வியில் சாதனை புரிவீங்க. குரு பகவான் ராசியில் இருந்துட்டு உங்கள் ஃபினான்ஷியல் பொசிஷனை இம்ப்ரூவ் பண்ணுறார். இது ஒரு அதிர்ஷ்டமான நாளுங்கிறதுக்கு கேது சாட்சியாக நிற்கிறார். சுக்கிர பகவான் இப்பொழுது உங்களுக்கு லாபத்தில் இருக்கிறதுனால மனைவி வழியில் பெரிய சப்போர்ட் இருக்கும். பெண்களுக்கு மிகுந்த அனுகூலம் இருக்கும். இன்னைக்கு எல்லா வகையிலும் நல்ல நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் தான் தெய்வம். அந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு அனுகூலம் பண்றார். சுய சாரத்தில் இருக்கார். வாழ்க்கையில் எதுலெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் இன்னைக்கு முயற்சி பண்ணணும். இன்றே செய்யுங்கள், அதுவும் இன்னே செய்யுங்கள். நாங்கள் இன்னைக்கே முயற்சி பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்கும். எழுத்துத்துறை பேச்சுத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ரொம்ப அனுகூலமான நாள். இந்த நாளில் போடக்கூடிய ஒப்பந்தங்கள் வெற்றி பெறும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒப்பந்தம் போடணும். பெண் பார்க்கும் படலத்தை இன்னைக்கு வச்சுக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, அப்படி யோகமாக இருக்குது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாலேஜ் நல்ல பெறுகிறது இப்போ. அதே போல் பிஸ்னஸ்மேனுக்கு உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய நாள். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காளியம்மனை வழிபடணும். பாரதியார் சொன்னார், யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாயினர். இந்த காளி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா அஷ்டமத்து சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. அதனால பயப்படாமல் நீங்க காளி வழிபாடு செய்யுங்க, எல்லா நன்மைகளும் வரும். அஷ்டமத்து சனிக்கு பயப்பட வேண்டாம். நீங்க தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். இழந்து போன ஒரு பொருள் மீண்டும் கிடைக்கும், இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும், இழந்த சொத்து மீண்டும் கிடைக்கும், செல்வ செழிப்பு வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த மக்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பா. இன்னைக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச்சர்ஸுடைய சப்போர்ட்னால கல்வி நாலேஜ் பெருக போகிறது. ரொம்ப யோகமான நாள். இது பெண்களுக்கு சாதனைகள் புரியும் நாள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள வந்தாச்சு. லாபாதிபதி ராசிக்குள்ள இருக்கார். இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் லாபம்.
பேச்சுவார்த்தையில் லாபம், பண முயற்சிகளில் லாபம். ஒருத்தர் பணம் கேட்டு போறள், இன்னைக்கு பணம் கிடைக்கும். ஒரு வேலையில் ப்ரமோஷன் கேட்டு உயரதிகாரியை இன்னைக்கு சந்திக்க போறீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நண்பர்கிட்ட ஒரு உதவி கேட்டு போறீங்க, அந்த உதவி கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் வெற்றி. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவா கல்யாணம் ஆக வேண்டிய முயற்சி இன்னைக்கு மேற்கொள்ளணும், ஜெயிக்கும், வெற்றி தேடி வரும். இதனால ஸ்ரீ ராமஜெயத்தை எழுதினே இருக்கணும். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமனை நம்பினால் ஏது பயம். ஸ்ரீராமஜெயத்தை எழுத எழுத அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் சரி இன்னைக்கு பெரிய வெற்றி உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கும் பெரிய வெற்றி உண்டு. கல்வியில வியாபாரத்தில் சாதனைகள் புரியக்கூடிய நாள். உங்க பிசினஸ்ல உங்க பிள்ளைகளுடைய சப்போர்ட்டும் இப்போ நல்லா இருக்கும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அறிவு திறனால நீங்க ஜெயிக்க போறீங்க. எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் துளாராசிக்கு. என்ன தடைகள் இருந்தாலும் அது ஜெயிச்சுன்னு வரக்கூடிய யோகம் இருக்கு. புதிய வேலை தேடுறவாளுக்கு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளில் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். நல்லா சம்பாதிக்க நினைக்கிறீங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிறீங்க, எல்லா வாய்ப்பு வசதிகளும் உங்களுக்கு தேடி வரும். பெரிய பேராசிரியராக இருக்கீங்க, மக்கள் மத்தியில் மாணவர்கள் மத்தியில் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இந்த நாள் அரசியல்வாதிகள் தங்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அரசு அதிகாரிகள் பொது மக்களை பகச்சுன்றப்படாது. பெண்களுக்கு மிக யோகமான நாள். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும், செல்வ செழிப்பு பெருகும் உங்களுக்கு. உங்க பிள்ளைகள் படிப்பை பற்றி பெண்களுக்கு பெரிய கவலைகள் இருக்கு. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்தால் உங்க வீட்டில் ஒரு சந்தோஷம் வருது, நீங்க பார்ப்பீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்குங்க எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் தலை சிறந்த மனிதராக வருவதற்கு நீங்க யோகம் இருக்கு. நம்பர் 1 வரக்கூடிய யோகம் இருக்கு உங்க ஃபீல்டில். பிஸ்னஸ்ல நம்பர் 1 வருவீங்க, கல்வியில நம்பர் 1 வருவீங்க, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் உங்க பேர் வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. எனதருமை தனுசு ராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு வேலை வாய்ப்பை தரார். சிலருக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடுமையான பிரச்சனை இருக்கும். வேற வேற வேலைக்கு மாறிடுவோம்னு நினைப்பீங்க. இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, சக்சஸ் ஆகிடும். சிலருக்கு தாம்பத்தியம் சம்பந்தமாக சில குறைபாடுகள், சில பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் எல்லா வகையிலும் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். காசு பணம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. குறிப்பாக பெண்களுக்கு உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. மன மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. எனதருமை மகர ராசி என்பர்களை, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு யோகம். உங்க குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், இதெல்லாம் இப்போ இருக்கும். சந்திர பகவானுடைய அருள்னால ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும், நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு வரும், நல்லா பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி. பெண்களுக்கு உடைகள் வாங்குற யோகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குற யோகம் இன்னைக்கு இருக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போறார். எக்காரணம் கொண்டும் எதுலையும் அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே நான் பாருங்க. அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நீங்க அமைதியாக போயிருக்கும். யாருடைய விஷயத்திலும் நீங்க இன்னைக்கு கருத்து சொல்ல வேண்டாம். சண்டைகள் வந்தாலும் ஒதுங்கி போகணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், பிரயாணங்களை அவாய்ட் பண்ணணும். ஆனால் பணப்புழக்கம் ரொம்ப திருப்தியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு இந்த நாள் கொடுக்கல் வாங்கலும் திருப்தியாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீடுகளோட நல்ல உறவு இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் உங்களை பார்க்கிறார். கல்யாண விஷயம் கைகூடி வரப்போகிறது, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரப்போகிறது. ஃபினான்ஷியலாக நீங்கள் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருப்பீங்க. பிஸ்னஸில் வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தன வருமானம் இன்னைக்கு பெருகும். நண்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.